அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். போன எபிசோடில் யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களுக்கு போகணும், மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தோட வாழணும், மிகப்பெரிய ஒரு பரோபகாரியாக, மிகப்பெரிய ஒரு அனைவருக்கும் உதவக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்தவராக நீங்கள் உருவாகணும், வளரணும் அப்படின்னா நீங்கள் எல்லாம் வணிகத்தை தேர்ந்தெடுங்க, வணிகம் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வணிகம் செய்கிறதுலையே எந்த மாதிரி வணிகம் செஞ்சால் மிகப்பெரிய அளவில் நம்ம சாதிக்க முடியும், மிகப்பெரிய அளவில் வளம் சேர்க்க முடியும், மிகப்பெரிய அளவில் ஏர்ன் பண்ண முடியும், மிகப்பெரிய அளவில் நம்ம ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது வணிகம் செய்கிறதுனா எதை வேணாலும் நம்ம இன்றைக்கி வணிகம் செய்யக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உலகம் பூரா நம்ம எந்த பொருளை வேணாலும் வணிகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, உலகம் பூரா நம்ம வியாபாரத்தை விரிவி விரிவிக்கக்கூடிய, விருத்தி அடைய வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைக்கி வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அப்போது எந்த மாதிரியான பொருள்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும்? இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சாதாரண எளிய பொருளை வச்சுக்கிட்டு அதை பல மடங்கு மதிப்பு கூட்டல் செஞ்சு அதை விற்கக்கூடிய ஒரு திறமை, ஒரு ஐடியா உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைக்க முடியும், தொழில் சாம்ராஜ்யத்தை அடைய அமைக்க முடியும். இப்போது சே எக்ஸாம்பிள், அந்த காலத்தில் வந்து தேங்காய் நாரில் இருந்து கயிறு பண்ணிட்டு இருந்தாங்க. தேங்காய் நாரை எடுத்து கயிறு திரித்து கயிறாக விற்றுட்டு இருந்தாங்க. இதை தாண்டி அந்த காலத்தில் வந்து யாரும் யோசிக்கலை. ஆனால் அந்த தேங்காய் நார், தேங்காய் மஞ்சியை வச்சுக்கிட்டு இதை அடுத்து வந்து ஒரு படுக்கை செய்ய முடியும், ஸ்பாஞ்சு பெட்டு தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு சிலர் ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து காயர் பெட்டாக பண்ணினாங்க ஆச்சுங்களா. அப்போது அந்த தேங்காய் மஞ்சி செய்யும்போது அதுலேருந்து சின்ன சின்ன துகள்கள் விழுகும். அந்த துகள்கள் எல்லாம் என்னென்னா அது என்ன பண்ணுறதுனே அந்த தொழிற்சாலைக்கு தெரியாது, இந்த தொழிற்சாலை நடத்துபவருக்கும் தெரியாது. அதையெல்லாம் என்ன பண்ணிகிட்ருப்பாங்க, போய் எங்கெங்கே எல்லாம் புறம்போக்கு லேண்ட் இருக்கோ இல்லை ரோட்டு ஓரங்கள்லையோ கொட்டிகிட்டு இருந்தாங்க.
அதை தீ வச்சு எரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான சூழல் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. அப்போது அதையும் வீணாக போகின்ற அந்த பொருளையும் மதிப்பு கூட்டல் செய்து அந்த பொருளையும் ஒரு பயனுள்ள பொருளாக, ஒரு விலையுள்ள ஒரு பொருளாக, விற்பனை செய்யக்கூடிய ஒரு பொருளாக, அதை வாங்கக்கூடிய தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக மாற்ற முடியுமா அப்படிங்கிற கோணத்தில் சிந்திச்ச சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரோட்டில் கொட்டிகிட்டு இருக்க அந்த துகள்களை எல்லாம் வந்து அள்ளிட்டு வந்து அதையெல்லாம் வச்சு அது கூட செ மண், செம்மண், களிமண் இந்த மாதிரி சில மண் வகைகளை எல்லாம் இணைத்து அது கூட வேறு சில ப்ராசஸ் எல்லாம் பண்ணி காயர் பிட்டுன்னு சொல்லி ஒன்று தயாரித்தாங்க. இந்த காயர் பிட்டு எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இப்போ வீடுகளில் மாடி தோட்டம் இல்லை சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சு பூஞ்செடிகள்லாம் வளர்த்துவாங்க அழகுக்காக. பெரும்பாலும் வந்து இப்போ வந்து மாடி தோட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. அதுக்கு எல்லாருமே மாடி தோட்டம் வளர்க்கணும்னு ஒரு ஹேபிட்டாக அதை கொண்டு வந்துட்டாங்க, ஹாபியாக கொண்டு வந்துட்டாங்க, ஹாபியாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி நபர்களுக்கு அந்த தேங்காய் நாரில் எடுக்க தேங்காய் நாரை எடுக்கும்போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய துகள்களை வச்சு அவங்க காக்பிட்னு ஒன்று தயாரித்து, காயர் பிட் அப்படின்னு தயாரித்து அதை வந்து இந்த செடிகள் பூந்தொட்டிகளில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு வந்து அவங்க ஒரு மண்ணா, அதாவது ஒரு சாயில் கேக்காக கொடுத்தாங்க. ஸோ இப்போ இது என்னன்னாங்க, நம்ம பயன்படாத ஒரு பொருளை பயன்படக்கூடிய ஒரு பொருளாக மாற்றி அதுக்கு ஒரு நல்ல விலையும் கிடைக்கிற மாதிரி, நல்ல தேவையும் கிடைக்கிற மாதிரி, அது மிக சிறப்பாக பயன்படக்கூடிய ஒரு பொருளாகவும் மாற்றி நம்ம விற்கும்போது மிக சிறப்பான ஒரு விற்பனைக்கான எதிர்காலம் இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் அதுக்காக காத்துட்ருக்குது. அப்போது நீங்கள் வணிகத்தை தேர்ந்தெடுக்கும் போது எந்த மாதிரி வணிகத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்? எல்லாரும் செஞ்சிட்ருக்கிற ஒரே வணிகத்தை, எல்லாரும் மளிகை கடை வச்சாங்கன்னா நானும் மளிகை கடை வைக்கிறேன். எல்லாரும் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விற்கிறாங்கன்னா அதே பொருளை நானும் இங்கே வாங்கி விற்கிறேன். இப்படி நீங்கள் திங்க் பண்ணாமல் எந்த பொருள் மிக மலிவாக கிடைக்கிறதோ, அதிக பயனற்று கிடைக்கிறதோ, அதிக பயனில்லாத சூழலில் இருக்கோ அந்த பொருளை எடுத்து அதை வந்து மதிப்பு கூட்டல் செய்து அதை அதிக பயனுடைய பொருளாக மாற்றுறதுக்கு என்ன ப்ராசஸோ அந்த ப்ராசஸை செஞ்சு அதற்குரிய தேவைகளை நீங்கள் மக்கள் மத்தியில் பரவலாக்கி அந்த பொருளை வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் மிக செழிப்பாக, வளமாக, நான்ஸ்டாப்பாக வளர்ந்துக்கிட்டே போகும்.
இந்த மாதிரியான எந்த ஒரு பொருளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணாலும் அதுக்கு மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. நான் அந்த காய்கறி தொடர்பான பொருள்கள் எல்லாமே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காகவும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் நான் சொன்னேன். இது மாதிரி ஏகப்பட்ட பொருள்கள் நம்ம நாட்டில் கிடைக்கிது, இருக்குது. இப்போ குப்பைகளில் இருந்து சில சுழற்சி பண்ணி, மறு சுழற்சி பண்ணி அதை வந்து உரமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தையும் இப்போ பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது இந்த வாட்டர் பாட்டில் எங்கே பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு நம்ம எல்லோரும் தூக்கி போட்டுட்ருக்குறோம். அந்த பாட்டில் எல்லாமே வந்து குப்பைகளாக குப்பை மேட்டுக்கு தான் போகுது. அந்த பாட்டில்களை எடுத்து ரீப்ராசஸ் பண்ணி மறுசுழற்சி பண்ணி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைபர் ப்ராடக்டாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியிலையும் சில பேர் ஈடுபட்டுருக்கிறாங்க. அந்த ஃபைபர் கண்டென்ட்டாக அதை மாற்றி அந்த ஃபைபர் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு தன்னிறைவை அடையக்கூடிய நபர்களும் இன்றைக்கி இருந்துகிட்ருக்காங்க. அப்போ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அதை வாழக்கூடிய பிரதேசத்தில், வாழக்கூடிய இடத்துல எந்த மாதிரியான பொருள்கள் வந்து மிக ம மிக மலிவாக கிடைக்குதோ, இல்லை எந்த ஒரு பொருள்கள் பயனற்று இருக்கிறதோ, யாராலும் கண்டுகொள்ளப்படாத பொருள்கள் இருக்கிறதோ, அதை எடுத்து அதை மறுசுழற்சி பண்ணியோ இல்லை மதிப்பு கூட்டல் பண்ணியோ அந்த பொருளை ஒரு பயன்படக்கூடிய பொருளாக மாற்றுறது எப்படி அப்படின்னு யாரெல்லாம் திங்க் பண்ணி அதை செயல் வடிவம் கொடுத்து செயல்படுத்தி வணிக முறைக்கு கொண்டு வராங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். எதிர்காலத்தில் மிகப்பெரிய வர்த்தகர்களாகவும் வணிகர்களாகவும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு தே தேர்வு நீங்கள் பண்ணி அந்த ஃபீல்டில் இறங்கி அந்த துறையில் இறங்கி நீங்கள் செயலாற்றினீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளமான வாழ்க்கை இருக்குது. இது போல் உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு அடுத்த விஷயங்களோடு, அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸோடு அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.